ஒரு பெரிய கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பெரிய வசதி படைத்த ஒரு பண்ணையார். அந்த பண்ணையாரை அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஜமீன்தார்னு சொல்லுவாங்க, மணிகாரன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஊருக்கு பெரிய பணக்காரரும் கூட. அவர்கிட்ட கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஏக்கரா நிலங்கள் இருக்குது. அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் வேலை செய்யற ஆளுகளும் இருக்கிறாங்க. அவருக்கு ஒரு நண்பர் பக்கத்துலயே அதே ஊர்லயே பக்கத்துலயே அவரு ஒரு 10 ஏக்கரா நிலம் வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்டயே ஒரு 10 பேர் ஆட்டம் வேலை செய்யறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்கள் பூராமே அந்த 10 ஏக்கரா வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிறவரையே எல்லாரும் என்னங்கிறாங்கன்னா, ஜனங்க பூராமே அவர் கொடைவள்ளலு, அவர் எதை போய் கேட்டாலும் இல்லைன்னே சொல்றது இல்லை, எது கேட்டாலும் அவர் கொடுத்துருவாரு. அப்படியே அவர்கிட்ட சப்போஸ் இல்லாம இருந்தாலும் கூட அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு உதவி செஞ்சுட்டே இருப்பாரு. அதனால வந்து அவரை கொடைவள்ளல்னு சொல்லி அவர் அந்த ஊருக்குள்ள எல்லாருமே அவரை புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல இந்த ஜமீன்தாருடைய கணக்கு பிள்ளை என்ன பண்றாரு, ஏனுங்க உங்ககிட்ட இத்தனை சொத்து பத்து இருக்குது, இத்தனை சொத்து பத்து இருந்தாலும் கூட உங்களை யாரும் வந்து கொடைவள்ளல்னு சொல்லி சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவரைத்தான் சொல்றாங்க. அதனால வந்து நீங்க ஏதாவது ஜனங்க கிட்ட இந்த கொடைவள்ளல்ங்கிற பட்டத்தை நீங்க வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த கணக்குள்ள சொல்றாரு ஜமீன்தார் கிட்ட. அவரு சரி அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு கணக்குள்ள சொல்றாரு, நீங்களும் அதே மாதிரி ஜனங்களுக்கு பூரா நன்மை செய்யுங்க, அப்ப வந்து உங்களை எல்லாருமே வந்து புகழுவாங்க, பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படியா, சரி அப்படின்னா நானும் எனக்கும் அது ஒரு ஆசையா இருக்குது, கொடை வள்ளல்ங்கிற பட்டம் வாங்கணும், பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அதனால சரி நீ சொன்னதும் சரிதான், அதனால நான் நாளையிலிருந்து நானும் அவன் அந்த அவராட்டவே வந்து ஜனங்களுக்கு எல்லாம் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்றாரு. வாக்குறுதி கொடுத்த உடனேயே அந்த கணக்குள்ள என்ன பண்றாரு, ஏனுங்க நானும் உங்ககிட்ட ரொம்ப நாளா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் இன்னும் சாலையிலேயே தான் குடியிருந்துட்டு இருக்கிறேன், நான் ஒரு சின்னதா வீடு கட்டணும்னு இருக்கிறேன், எனக்கு நீங்க பார்த்து ஏதாவது ஒரு நன்கொடை ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா நான் ஒரு வீடு கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கிறேன். கேட்டோன்னே அந்த ஜமீன்தார் என்னங்கிறாரு, ஏடா நீ வேலை செய்யறதுக்கு உண்டான சம்பளத்தை நீ வாங்கிக்கிற, அப்படி வாங்கிட்டு இப்ப வந்து நீ என்கிட்ட நான் பணம் கேட்கற உதவி கேட்கற, உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது, நீ போன்னு சொல்லி சொல்லிடுறான். அப்ப சரின்ட்டு இவர் என்ன பண்றாரு, கணக்குள்ள ஊருக்குள்ள வந்து இந்த மாதிரி ஜமீன்தார் வந்து எல்லாத்துக்கும் நன்மை செய்யற, எல்லாத்துக்கும் உதவி செய்யற, அவரும் கொடை வள்ளல் ஆகும்னு சொல்லியிருக்காரு, நாளையில இருந்து உதவி செய்யறேன்னு சொல்லி சொல்றாரு. அதனால நீங்களும் உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டதுன்னா இந்த ஜமீன்தார் கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்திட்டையும் சொல்லிடுறான் கணக்குள்ள. அடுத்த நாள் காலையில ஒருத்தர் அவர் வீடு தேடி போறாரு. அங்க போனோடனே என்ன ஆகுதுன்னா, அவரு ஜமீன்தாரு இதுல உட்காந்துருக்காரு முட்டத்துல. அப்புறம் போனே வணக்கம் சொல்றாரு, அவரும் வணக்கம் சொல்றாரு. அவர் வாங்கன்னு கேட்டு என்னன்னு சொல்லி கேட்டோன்னே, இந்த மாதிரி எனக்கு ஒரு உதவி பண்ணணும், நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கறான். கேட்டோடனே தாராளமா கேளு, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், எதை வேணாலும் செய்யறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்னோன்னையுமே கேளுன்னு சொல்லி சொன்னோன்னையுமே அப்புறம் இல்லைங்க எனக்கு இப்ப வேண்டாங்க, நான் ஒரு 10 நாள் கழிச்சு வரணுங்க, 10 நாள் கழிச்சு வந்து கேட்கறேன், எனக்கு அப்ப மட்டும் உதவி செஞ்சீங்கன்னா போதும் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அப்புறம் சரி வா போ, இப்ப வந்தீங்கன்னா சரி நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் மறுபடியும் 10 நாள் கழிச்சு திரும்பி அவர் போறாரு. இந்த 10 நாள் இடைவேளையில் என்ன ஆகுதுன்னா, 10 நாள் விடாம மழை, பயங்கரமான மழை, ஊருக்குள்ள பூரா பயங்கரமா மழை பேஞ்சு பேஞ்சு பூரா சகதியும் சேருமா கிடக்குது. 10 நாள் கழிச்சு அவர் போனோடனேயுமே வாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கறாரு. அப்புறம் ஏனுங்க அன்னைக்கு நான் ஒரு உதவி கேட்டிருந்தேன், நீங்களும் செய்யணும்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறேன். அப்படியா, நான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாரு. ஆமாங்க, கணக்கு பிள்ளைங்க கூட தான் இருந்தாரு நான் வந்து கேட்கும்போது. அடடே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, ஆமாமா சொல்லியிருந்தேன், சரி உனக்கு என்ன உதவி வேணும்னு சொல்லி கேட்கறாரு ஜமீன்தார். அவர் கேட்கிறார், அவர் சொல்றாரு, இல்லைங்க என்ற பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வச்சிருக்கிறேன், விறகே எங்கேயும் கிடைக்கலீங்க, எனக்கு ஒரு வண்டி விறகு வேணும், எனக்கு விறகு மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுங்க, அதே போதும்னு சொல்றேன். அப்ப ஜமீன்தார் கோபம் வந்துருது பயங்கரமா. ஏன்னா பைத்தியாரனா இருப்பான் இருக்குது, 10 நாளா மழை பெஞ்சு பூரா எல்லாம் நனைஞ்சு நாசுகேடாகி கிடக்கு, இந்த சமயத்துல வந்து நீங்க விறகு கேட்கறியே, விறகுக்கு நான் எங்கடா போறது, விறகு இல்லை ஒண்ணும் இல்லை போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் என்னங்க இப்படி சொல்றீங்க, உங்களை நம்பித்தான் நான் வந்தேன் அப்படிங்கிறேன். என்னை நம்பி நீ வர வேண்டாம், பக்கத்துல ஒருத்தன் இருக்கான்ல கொடைவள்ளல்னு ஒருத்தன், அவன்கிட்ட போய் கேளு, அவனை எல்லாம் செய்வான் அப்படின்னு சொல்லிடுறாரு ஜமீன்தார். அப்புறம் நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி நீங்க இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் அங்கதான் போக போறேன், நான் அங்க போய் கேட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த கொடைவள்ளல்னு சொல்லி அந்த ஊருக்குள்ள இருக்கிறாரு அவர்கிட்ட போறாரு. இவரு. போய் போனோடனே அவர் இதே மாதிரி, அவரு வந்து பெரிய வீடு இல்ல, அவரு ஓரளவுக்கான வீட்டுல இருக்காரு. பழைய வீடு ஒண்ணு தனியா இருக்குது, அது இடிஞ்சும் இடியாமையும் பழைய வீடு ஒன்று இருக்குது. இவரு புதுசா இருக்கிற வீட்டுல குடியிருந்துட்டு இருக்காரு. அவரு திண்ணையில உட்காந்துருக்காரு. போனோடனே ஏப்பா இந்த மாதிரி மழையில நனைஞ்சிட்டு வந்திருக்கிற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கறாரு. அப்புறம் இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கலான்னு வந்தேன், இரு முதல்ல இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆளை கூப்பிட்டு அவருக்கு முதல்ல ஒரு துண்டு எடுத்துட்டு வந்து கொடு, தொடக்கிட்டு அவருக்கு அதே மாதிரி மாத்தி கட்டிக்கிறதுக்கு ஒரு வேட்டி ஒன்று எடுத்துட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வேட்டிங் கொண்டு வந்து கொடுத்து துண்டையும் கொடுக்குறாங்க. அவர் துணி துவட்டிட்டு வேட்டியும் கட்டிட்டு சரி வா உட்காரு வா அப்படின்னு சொல்றாரு. உட்கார்ந்த பிறகு சொல்றாரு, கேட்கறாரு அவரு, எனக்கு இந்த மாதிரி பிள்ளை கல்யாணம் வச்சிருக்காங்க நாளைக்கு, எனக்கு ஒரு வண்டி விறகு வேணுங்க, அதுதான் உங்களை பார்த்து வாங்கி போலான்னு வந்தேன் அப்படின்னு. அப்படியா, மழை வேற பெஞ்சிருக்குது, விறகுக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு 2 பேர்த்து கூப்பிடுறாரு. வேலைக்காரங்களுக்கு 2 பேர்த்து கூப்பிட்டு, இந்த பழைய வீடு ஒண்ணு குடிச்சவரா கிடக்குது, அதுல புழங்குறதும் இல்லை ஒண்ணும் இல்லை, அந்த வீட்டுல பூரா விட்டோ சட்டம் ரீப்பர் கீப்பர் எல்லாம் அதுல இருக்குது, அதை பூரா அதை உடச்சு எடுத்து ஒரு வண்டி ஏற்றி இவருக்கு முதல்ல கொண்டு போய் அவர் வீட்டுல சேர்த்துங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு 2 பேர் போய் அதை பூரா உடச்சி எடுத்து எல்லாம் வண்டியில ஏற்றி வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஓட்டிட்டு போகும்போது அந்த ஜமீன்தார் வீட்டு வாசல்ல தான், அந்த வழியில தான் அவன் வீட்டுக்கு போகணும். அந்த வழியில போகும்போது வேணும்னு அவர் என்ன பண்றாரு, அவர் இவனுடைய கஞ்சத்தனத்துக்கு, அந்த ஜமீன்தாருடைய கஞ்சத்தனத்தை சுட்டி காட்டணுங்கிறதுக்காகவே பார், கொடைவள்ளல் கிட்ட போய் கேட்டா கேட்காதுக்கு முன்னால ஒரு வண்டி விறகு கொடுத்தாரு, அவருதான் உண்மையான கொடைவள்ளல். இங்கேயும் நிறைய பேர் சொத்து பத்துகள் நிறைய வச்சுட்டு இருக்கிறாங்க, ஆனா இருந்தாலும் கூட ஒரு சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, கொடை வள்ளல்னா அவருதான் கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அவர் போனோடனே இவருக்கு அப்படியே கடுப்பாயிருது. யாருக்கு? ஜமீன்தாருக்கு கடுப்பாயிருது. கடுப்பாயி அந்த ஜமீன்தார் எழுந்துச்சு வீட்டுக்குள்ள போயிடுறாரு. கதவை சாத்திட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாரு. அதுக்கு பிறகு இவர் பாட்டுக்கு இவரு வீட்டுக்கு போயிடுறாரு விறகு கொண்டுட்டு. அப்போ ஏகப்பட்ட காசு வச்சிருந்து சொத்து பத்து பணம் வச்சிருந்தாலும் கூட யாருக்கும் கொடுக்காம சல்லி சல்லி பைசா கொடுக்காம எந்த உதவியும் செய்யாம ஒரு பேர் வாங்கணும்னு நினைக்கிற ஜமீன்தார் பெருசா, நம்ம கிட்ட இருக்கிற பொருளை யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம அது அது அந்த பொருளே இல்லாட்டியும் கூட அந்த பொருளுக்கு இணையான ஏதாவது ஒரு உதவி செய்கிறவரு அவரு கொடை வள்ளலா அப்படிங்கிறது இந்த கதையினுடைய முடிவு. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.